கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். எல்லா மனுஷரும் உங்களை குறித்து புகழ்ச்சியாய் பேசும்போது உங்களுக்கு ஐயோ, அவர்கள் பிதாக்கள் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் அப்படியே செய்தார்கள். ஸ்பர்ஜன் பிரசித்தி பெற்ற பிரசங்கியார், உலக புகழ்பெற்ற நற்செய்தி தூதுவர். அவர் பிரசங்கத்தை கேட்போருக்கு பெருமூச்சு, கண்ணீர், அழுகை, ஆனந்தம் தன்னை அறியாமலே வந்துவிடும். அவரால் ஆன்மீக மீட்பு பெற்றோர் ஏராளம். ஒரு நாள் ஒரு வல்லமையான செய்தி கொடுத்துவிட்டு திரும்புகையில் பக்தி உள்ள அம்மாள் அவரண்டை வந்து, மிஸ்டர் ஸ்பர்ஜன், நீர் இன்று மிக சிறந்த பிரசங்கம் செய்தீர் என்றாள். அதற்கு ஸ்பர்ஜன் சொன்னார், அம்மா, நீங்கள் சொல்லும் முன்பே சாத்தானும் வந்து பாராட்டினான் என்றார். மோட்ச பிரயாணத்தை எழுதிய ஜான் பனியனும் சிறந்த பிரசங்கியே. அவர் அருளுரையாற்றி முடியவும் சபையார் அவரை பார்த்து, இன்றைக்கு பிரசங்கம் ரொம்ப பிரமாதம் என்றார்கள். அதற்கு அவர் சொன்னார், நான் செய்தி கொடுத்து கொண்டிருக்கும் பொழுதே சாத்தானும் என் காதிற்குள் வந்து இப்படிதான் சொல்லிக் கொண்டிருந்தான் என்றார். யாவரும் வெட்கி சென்றனர். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த கர்த்தாவே, வீண் புகழ்ச்சியை நாங்கள் விரும்பாமல் உத்தமமாய் வாழ உதவி செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் எங்களை காத்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.